பத்து லட்சம் கோடி ஆறுவதற்கான வாய்ப்பே கிடையாது. வலதுசாரி பொருளாதாரவாசிகள் சொல்றாங்க. உங்களுக்கு தெரியுமா, இந்திய நாட்டில் உள்ள விவசாயிகளினுடைய எண்ணிக்கை?
Gem TV நேயர்களுக்கு வணக்கம். அரசியல் ஆடுகளம் பகுதியில் விவசாய விளைபொருட்களுக்கு குறைந்தபட்ச ஆதரவு விலை நிர்ணயிக்க வேண்டும் என்று மத்திய அரசிடம் விவசாய சங்கங்கள் முன்வைத்து உள்ளன. அவற்றை மத்திய அரசு ஏற்காததால் விவசாய சங்கங்கள் டெல்லியை நோக்கி போராட்டத்தை தொடங்கியுள்ளன. அந்த சங்கங்களில் ஒன்றான ஐக்கிய விவசாய முன்னணி யுனைடெட் ஃபார்மர் ஃப்ரண்ட்ஸ் அமைப்பின் ஒருங்கிணைப்பாளர் பாலகிருஷ்ணனை சந்திப்போம் வாருங்கள். சார் வணக்கம் சார்.
வணக்கம்.
விவசாயிகளின் டெல்லி சலோ டூ பாயிண்ட் ஜீரோ போராட்டம் எதுக்கு சார்?
டெல்லி சலோ போராட்டம் எதற்கு அப்படின்னு சொன்னால், எனக்கு இந்த கேள்விக்கு நேரடியான பதில் சொல்கிறது கொஞ்சம் கஷ்டமான விஷயம். ஏன்னு சொன்னால், அந்த போராட்டம் ஆரம்பித்த நோக்கம் எதற்காக ஆரம்பித்தது என்பது ஒரு விஷயம். ஆனால் இது அதிலிருந்து பிரயாணம் செய்து வந்திருக்கிறது என்பது இப்பொழுது வேறொரு விஷயமாக இருக்கிறது. அந்த எஸ்கேஎம்ஐ உடைத்து எஸ்கேஎம் நான் பொலிட்டிக்கல் என்கின்ற ஒரு அமைப்பாக இது ஆரம்பிக்கப்பட்ட போராட்டம். ஓராண்டு கழிச்சு, ஆனால் அது திருப்பி சொல்லியிருக்கிறேன், எஸ்கேஎம் விவ அதாவது பஞ்சாபில் வந்து தேர்தலில் போட்டியிடக்கூடாது விவசாயிகள் சங்கம்னு சொன்னாங்க. அதை மீறி கொஞ்சம் சங்கங்கள் போட்டி போட்டாங்க.
ம்
அப்படி போட்டி போட்ட சங்கங்களை எஸ்கேஎம்லேருந்து நீக்கினாங்க. அப்படி நீக்கின சங்கங்களில் ஒரு பாதி வந்து சேர்ந்துட்டாங்க திரும்பவும் எஸ்கேஎம்ல. இன்னும் கொஞ்சம் பேர் வரல, வெளியவே எஸ்கேஎம்முக்கு வெளியவே நின்றுட்டாங்க. இது ஒரு ஓராண்டு கிட்டத்தட்ட ஆனதுக்கப்புறம் கடந்த டிசம்பர் மாதம் இந்த வெளியே இருந்த இந்த அமைப்புகளை கூப்பிட்டு ஒரு வலதுசாரி இந்த அமைப்புகள் பாஜக, ஆர்எஸ்எஸ் இவங்கெல்லாம் சேர்ந்து வந்து எஸ்கேஎம்ங்கிற பேர்லேயே இன்னொரு நீங்கள் அமைப்பை தொடங்கணும்னு சொல்லி அதுக்கு நான் பொலிட்டிக்கல்னு வச்சுடுங்க, அரசியலற்ற எஸ்கேஎம்னு சொல்லி வச்சுக்கிடுங்கன்னு சொல்லி தான் இது ஆரம்பிக்கப்பட்ட நோக்கம். எனவே அவர்கள் பதிமூணாம் தேதி அந்த டெல்லி சலோங்கிறத தேர்ந்தெடுத்தாங்க. அது பதிமூணாம் தேதி தேர்ந்தெடுத்ததற்கான காரணம் என்னன்னு சொன்னால், பதினாறாம் தேதி பிப்ரவரி பதினாறு இந்தியா முழுக்க இந்தியாவினுடைய தொழிலாளி வர்க்கமும் விவசாய வர்க்கமும் இணைந்து ஒரு மிகப்பெரிய கிராமிய பந்த் மற்றும் தொழிலாளர்கள் வேலை நிறுத்தத்திற்கு அறைகூவல் கொடுத்திருந்தார்கள். திசை திருப்புவதற்காக, டைவர்ட் பண்ணுறதற்காகத்தான் கொடுக்கப்பட்ட கால் பிப்ரவரி பதிமூணாம் தேதி மூணு நாளைக்கு முன்னால் கொடுத்தது. அப்போ அவளுக்கு ரெண்டு நோக்கம் இருந்தது. ஒன்று எஸ்கேஎம்ஐ உடைப்பது, இன்னொன்று வந்து அந்த பதினாறாம் தேதி இந்தியா நாடு தழுவிய அளவில் உள்ள அந்த பந்தையும் இதையும் திசை திருப்புறதுக்கு. அதுக்காக டெல்லி செலவு கொடுத்தாங்க. பஞ்சாபில் ஹரியானாவில் உள்ள விவசாயிகள் போனாங்க, பெருமளவுக்கு போனாங்க. ஏன்னா அங்கே வந்து அவர்கள் வந்து அந்த விவசாயிகள் சம்பந்தப்பட்ட கோரிக்கைகளுக்கு பெரிய அளவுக்கு ஆதரவு கொடுக்கக்கூடியவர்கள் ஒன்று. ரெண்டாவது, அந்த கோரிக்கைகள் எல்லாமே நாம் நமக்கு இதுவரை இந்த மோடி அரசாங்கம் எழுதி கொடுத்து நிறைவேற்றப்படாத கோரிக்கைகள். எனவே அதே கோரிக்கைகள்னால இவங்க போனாங்க. ஆனால் என்ன நடந்ததுன்னா, இது முதல்ல நீங்கள் கேட்ட கேள்விக்கு வந்து ஏன் போனாங்க அப்படிங்கிற கேள்விக்கு, ஆனால் இன்றைக்கு அந்த பெறப்பட்ட இடத்துல இருந்து அந்த போராட்டம் வந்து எங்கேயோ வந்துட்டு திசை மாறிச்சுன்னு சொல்றதை விட ஆரம்பித்தவர்கள் என்ன நோக்கத்திற்காக அதை ஆரம்பித்தார்களோ அல்லது தூண்டிவிடப்பட்டதோ அந்த நோக்கத்தோடு நின்று கொள்ளவில்லை.
திசை மாறிடுச்சு,
அதை தாண்டி போய் விவசாயிகள் தங்களுடைய கையிலே போராட்டத்தை எடுத்துக்கொண்டார்கள் என்றுதான் சொல்ல வேண்டும். அதாவது அவ அதாவது என்ன சொல்றது, நம்ம பிள்ளையார் பிடிக்க குரங்கு வந்த கதையா கதையா போச்சு.
கதையாச்சு.
கிணறு வெட்ட பூதம் புறப்பட்ட கதை போல இன்றைக்கு இந்த போராட்டம் வந்து மிக வீரியமான ஒரு போராட்டமாக பஞ்சாப்ல ஹரியானால போயிட்டு இருக்கு. ஒரு வித்தியாசம் என்னன்னு கேட்டீங்கன்னா, போன தடவை நடந்த போராட்டம் வந்து டெல்லியோடைய வாசல் படியில நடந்துகிட்டு இருந்தது. இப்பொழுது கொஞ்சம் விழித்து கொண்ட இந்த ஹரியானா அரசு, ஹரியானா பாஜக அரசு, அவங்க என்ன செய்யறாங்க வந்து, நீ பஞ்சாப்ல இருந்து பெருமளவுக்கு விவசாயிகள் ஹரியானாக்குள்ளேயே நுழையக்கூடாதுங்கிறதுனால ஹரியானா பார்டர்லேயே நிறுத்திட்டாங்க, பஞ்சாப் பார்டர்லேயே நிறுத்திட்டாங்க. இதுதான் வந்து இப்பொழுது இப்போதைக்குள்ள பிரச்சனை என்னன்னா, அது மிக பெரும் அந்த விவசாயிகளினுடைய கிளர்ச்சி தன்னெழுச்சியாக அவர்கள் கையில மேற்கொண்டது மிகப்பெரிய ஒரு போராட்ட வடிவமாக மா மாறியிருக்கிறது. அரசு என்ன செய்வதென்று தெரியாமல் பல்வேறு மோசமான அடக்குமுறைகளை, புதிது புதிதான அடக்குமுறைகளை இதுவரை எதிரி நாட்டின் மீது கூட பிரயோகப்படுத்த முடியாத பிரயோகப்படுத்தாத அடக்குமுறைகள் எல்லாம் இந்திய நாட்டு விவசாயிகள் மீது அவர்கள் ஏவி கொண்டிருக்கிறார்கள், அமல்படுத்தி கொண்டிருக்கிறார்கள் என்று சொல்லும் பொழுது உண்மையிலேயே வருத்தமாக இருக்கிறது.
சார், நீங்க சொன்னீங்க ஆரம்பத்தில் பாஜக தான் இதை தூண்டி விட்டது. இப்ப வந்து எதிர்கட்சிகள் பாஜக வருகின்ற பாராளுமன்ற தேர்தலில் வெற்றி பெற்றக்கூடாதுன்ட்டு இப்படி ஒரு உங்களை தூண்டி விட்டதா சொல்றாங்களே.
இல்லை, இன்னொன்று, எஸ்கேஎம் நாங்கள் போகவே இல்லையே. அதாவது ஒரிஜினல் எஸ்கேஎம் போராட்டத்தில் ஈடுபடலை,
இல்லை, ஒரு இல்லை, இப்ப வந்து ஒரிஜினல் எஸ்கேம் உள்ள உள்ள வந்துடுச்சுல்ல.
இன்னும் இன்னும் போராட்டத்தில் ஈடுபடலை.
நாங்கள் கடைசியாக சொன்னது வந்து அந்த பந்து வரைக்கும் தான் நாங்கள் சொன்னோம் வந்து. அதற்கப்புறம் என்ன சொல்லியிருக்கோம்னா, நம்முடைய விவசாயிகளின் மீது கடுமையான அடக்குமுறை ஏவி விடப்படுவது, அதை நாம் பார்த்து கொண்டிருக்க முடியாது. எந்த பகுதி மக்கள் மீது எவ்வளவு இவ்வளவு மோசமான அடக்குமுறைகளை நம்ம பார்த்து கொண்டிருக்க முடியாது. அதுவும் நம்முடைய வர்க்கம், விவசாய வர்க்கம் போராட்டத்தில் ஈடுபட்டிருக்கும் பொழுது நாம் பார்த்து கொண்டே இருக்க முடியாது. நீங்கள் உங்களுடைய கேள்வி வந்து எதிர்கட்சிகள் தூண்டி விடுகிறார்கள் என்று நீங்கள் சொல்றீங்க. எஸ்கேஎம்மை பொறுத்த வரைக்கும் நாங்கள் எந்த கட்சியும் தலையிடுவதை இதுவரை நாங்கள் அனுமதிக்கவில்லை. அதுதான் வந்து யதார்த்தமான விஷயம். எந்த அரசியல் கட்சி தலைவர்களும் எங்களுடைய மேடைகளில் ஏற்றப்படுவதில்லை. ஆரம்பத்திலிருந்து அதனுடைய வரலாற்றை நீங்கள் பார்த்து வந்தீங்கன்னு சொன்னால் தெளிவாக சொல்லி கொண்டிருக்கிறோம். எங்களுக்கு விவசாயிகளினுடைய கோரிக்கைகளை தவிர அரசியல் கிடையாது. இந்த கோரிக்கைகளை நிறைவேற்றுவது மட்டுமே எங்களுடைய முக்கியமான ஒரு நாங்கள் வேண்டு வேண்டுகோளாக நாங்கள் வைத்திருக்கிறோம். இது நிறைவேற்றப்பட முடியாத அந்த நேரத்தில், முடி முடியாது என்று மறுக்கின்ற நேரத்தில் படிப்படியாக படிப்படியாக அந்த போராட்டம் என்பது நீண்டு கொண்டே போகிறது. எனவே தேர்தல் என்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் தான் வரக்கூடிய தேர்தல். எங்களுடைய போராட்டம் வந்து நான் எப்போ வந்து அந்த விவசாயிகள் மூணு வேளாண் சட்டங்களை போட்டாங்களோ அப்போதைய நிலைமையில ஆரம்பிக்கப்பட்டது. அப்போ அதனால வந்து அன்றைக்கு தேர்தலை பற்றி நாங்கள் யோசிக்கவே இல்லை.
சரி, அந்த சட்டத்தை விளக்கப்ப ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல அந்த சட்டம் விலக்கிட்டாங்க. இது வரைக்கும் இந்த மூணு வருஷம் என்ன பண்ணிட்டு இருந்தீங்க? தேர்தல் வர சமயத்துல தானே இப்ப போராட்டம் இறங்கியிருக்கேன். அதனால தானே இதுல ஒரு கன்வீனியன்ஸ் இருக்கே, ஏதோ ஒரு இது இருக்கே, இது எதிர்கட்சிகள் தூண்டி விடுற மாதிரி தானே தெரியுது.
அதாவது ஒரு ஒன்றிய அரசை, நாட்டினுடைய ஒன்றிய அரசை எதிர்த்து போராடுவது என்பது ஒரு சாதாரண விஷயம் அல்ல. போராட்டம் என்பதை அடிக்கடி வந்து அறைகோல் விட்டு கொண்டு வர முடியாது. நவம்பர், நீங்கள் சொன்னபடி ரெண்டாயிரத்தி இருபத்தொன்று நவம்பர் மாதம் ஒரு அக்ரிமெண்ட்டு போட்டு அந்த அக்ரிமெண்ட் அடிப்படையில் என்ன சொன்னாங்க இந்த ஒன்றிய அரசு? modi வித்ட்ரா பண்ணுன்னு சொல்லி வித்ட்ரா பண்ணுங்கன்னு சொன்னார். போராட்டத்தை பின்வாங்குங்கன்னு சொன்னார். வாங்க முடியாது, நீ கையெழுத்து போட்டு கொடுங்கன்னு சொல்லி அன்றைக்கு அக்ரிகல்ச்சர் செக்ரட்டரி கையெழுத்து போட்டு கொடுத்தாரு. இந்தந்த கோரிக்கைகளை நாங்கள் நிறைவேற்றுகிறோம் என்று சொல்லி. ஆனால் ஒரு கோரிக்கையை கூட நிறைவேற்றவில்லை என்பதுதான் யதார்த்தமான விஷயம். அப்படி அப்படி இருக்கும் பொழுது அப்ப இல்லை
ஆமா சார், ஆமா ஆமா, நீங்க இருங்க. அந்த மூணு வருஷமா ஒரு கோரிக்கையும் நிறைவேற்று நிறைவேற்றாத இந்த மத்திய அரசு, மோடி அரசு இப்ப வந்து எலெக்ஷன் டைம்ல வந்து இது ஏன் போராட்டமாக வெடிக்கணும்?
மூணு
அப்ப சும்மா இருந்துட்டீங்க. அப்பனா இது என்ன, பாஜக எதிராக உங்களை தூண்டி விடுறாங்களா? நீங்க அரசியல் அமைப்பு இல்லாதன்னு சொல்றீங்க.
அப்படின்னா பக்கத்து அப்படிதானே தோணுது. வருகின்ற சர்வே எல்லாம் திரும்பவும் modi தான் ஆட்சிக்கு வருவாங்கன்ட்டு சொல்லுது. அதனால உங்களை வச்சு இந்த பாஜக வெற்றி பெறக்கூடாதுன்ட்டு ஒரு எதிர்கட்சி தூண்டி விடுறதா?
நீங்கள் பேசுறதுலேயே ரெண்டு மூணு பிழைகள் இருக்குது. இது மூணு ஆண்டுகள் நாங்கள் பொறுத்திருக்கலை. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று நவம்பரில் முடிஞ்சதுன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு ரெண்டு ஆண்டுகள் தான் இருக்குது. இது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஆரம்பிச்சிருக்கு. இந்த ரெண்டு ஆண்டுகள்லையும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று முடிஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாவது வருஷத்துலேயே நாங்கள் வந்து கடை நவம்பர் இருபத்தாறாம் தேதி மிகப்பெரிய அளவிற்கு ஒரு டிராக்டர் பேரணியும் இன்னும் பல்வேறு தொடர் போராட்டங்களையும் நடத்தி கொண்டிருக்கிறோம். இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு இந்த நவம்பர் இருபத்தாறாம் தேதி அனைத்து ஆளுநர் மாளிகையை நோக்கி நாங்கள் வந்து மூன்று நாட்கள் அந்த மாளிகை முன்பு நாங்கள் தொடர் போராட்டம் நடத்தியிருந்தோம். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஜனவரி இருபத்தாறாம் தேதி டிராக்டர் பேரணி, மிகப்பெரிய டிராக்டர் பேரணியை நடத்தியிருக்கிறோம் இந்தியா முழுவதும் ஐநூறு மாவட்டங்களில். எனவே இந்த இரண்டு ஆண்டுகளிலும் பல்வேறு பந்துகளையும் பல்வேறு போராட்டங்களையும் நாங்கள் தொடர்ந்து நடத்தி கொண்டு படிப்படியாக படிப்படியாக எங்களுடைய அழுத்தத்தை கொடுத்து கொண்டிருக்கிறோம் ஒழிய நாங்கள் வாழாவிருக்கவில்லை, பேசாமல் இருக்கவில்லை. அது மட்டுமல்லாமல் இந்தியாவினுடைய தொழிலாளி வர்க்கமும் பல்வேறு தொழிற்சங்கங்களும் இணைந்து அவர்களுடைய கோரிக்கைகளையும் எடுத்துக்கொண்டு இன்று மிகப்பெரிய அளவிற்கு எல்லாருடைய கோரிக்கைகளையும் நிறைவேற்ற முடியாத ஒரு அரசுக்கு எதிராக தேர்தல் வரும் பொழுதுதான் நீங்கள் இந்த அரசாங்கம் என்பது இந்தியாவில் ஒரு வரலாற்று ரீதியான உண்மை என்றால் எத்தனை எவ்வளவு நீங்கள் போராடினாலும் அவர்கள் கேட்டுக்கொள்ள மாட்டார்கள். தேர்தல் வரும் பொழுது அந்த தேர்தலுக்காக அவர்கள் வந்து அதை நான் நீ சொல்றதெல்லாம் நான் கேட்டுக்கொள்கிறேன் அப்படின்னு சொல்லக்கூடிய நிலைமை. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று போராட்டம் நாங்கள் வித்ட்ரா பண்ணது கூட, அல்லது modi அந்த உங்களுடைய கோரிக்கைகளை நான் ஏற்றுக்கொள்ளுகிறேன் அப்படின்னு சொன்னது கூட அஞ்சு மாநில தேர்தல் வந்ததுனால தான், இல்லைன்னு சொன்னால் அவர் ஏற்றுக்கொண்டிருக்க மாட்டார். இப்பொழுது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேர்தலை ஒட்டி நாங்கள் திடீரென்று எங்களுடைய அஜெண்டா இல்லை, ஏற்கனவே இரண்டு ஆண்டுகளுக்கு முன்னால் நிறைவேற்றப்படாத கோரிக்கைகளுக்காக படிப்படியாக படிப்படியாக அழுத்தத்தை கொடுத்து இன்று வந்திருக்கிறோம். இன்றும் நாங்கள் அந்த போராட்டத்துக்கு அறைகூவல் கொடுக்கவில்லை. அந்த அறைகூவல் கொடுத்தது அவர்கள் ஏற்படுத்திய தொழிற்சங்க விவசாய சங்கம் தான் அறைகூவல் கொடுத்து அது இன்று எல்லாவற்றையும் கவர்ந்தெழுத்து கொண்டிருக்கிறது, எல்லா விவசாயிகளையும் கவர்ந்தெழுத்து கொண்டிருக்கிறது.
சரி, நீங்க போராட்டம் நடத்துறீங்க, உங்க போராட்டத்துல கலந்து கொள்ள விவசாயிகள் யார்? பெரும்பாலும் ராஜஸ்தான், ஹரியானா, உத்தரப்பிரதேச மேற்கு, பஞ்சாப் இவ்வளவுதான் இருக்கு. மீதி நாடு முழுவதும் இருக்க விவசாயிகள் ஏன் இதுல பங்கு பெறல?
நாடு முழுவதும் இல்லை இல்லை நாடு முழுவதும் நீங்கள் எதை சொல்கிறீங்க?
எந்த இந்த போராட்டம் அங்க நீங்க ரெண்டாயிரத்தி இருபதுல இருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு நவம்பர் வரைக்கும் பதிமூணு மாதங்கள் நடத்தினீங்க.
இல்லை இல்லை
அந்த போராட்டம் நாட் இந்திய அளவில் பெரிய அளவில் ஏன் அது வெடிக்கவில்லை?
அது உங்களுடைய கருத்து, அது உங்களுடைய கருத்து, இந்த ஊடகங்களுடைய கருத்து. உண்மை அது அல்ல. நான் தமிழ்நாட்டினுடைய கன்வீனராக இருக்கிறேன், எஸ்கேஎம்னுடைய கன்வீனராக இருக்கிறேன். எங்கள் தமிழ்நாட்டில் வந்து கிட்டத்தட்ட முப்பதாயிரம் பேர் மீது எங்களுக்கு மீது வந்து வழக்குகள் போடப்பட்டிருக்கு நான் பழைய அதிமுக அரசால். அவ்வளோ பேர் கைது செய்யப்பட்டிருக்கிறோம். எனவே இங்கு மிகப்பெரிய அளவிற்கு போராட்டம் தொடர்ந்து நடந்து கொண்டிருக்கிறது. டெல்லியில் கொடுக்கப்பட்ட எல்லா போராட்ட அறைகூவல்களையும் தமிழ்நாட்டில் எல்லா மாவட்டங்களிலும் நடத்தியிருக்கிறோம். தமிழ்நாட்டில் இருந்து டெல்லிக்கு கிட்டத்தட்ட ரெண்டாயிரம் பேருக்கு மேலே அந்த போராட்டத்தில் போய் நாங்கள் கலந்து கொண்டிருக்கிறோம். பதினஞ்சு நாள் ஒரு மாதம் என்கிற அளவில் கலந்து கொண்டிருந்தோம். இன்னொரு செய்தி, கோவிட் அந்த காலத்து கொரோனா காலத்தில் நடந்தது. அதனுடைய பாதிப்பு எல்லா இடங்களையும் இருக்கும்போது ரயிலெல்லாம் ரத்து செய்தார்கள். இங்கேருந்து போகிறதுக்கு கூட நிறைய பேரை வந்து இறக்கி விட்டாங்க, வந்து எங்களை அலோவ் பண்ணலை. ஒன்று. ரெண்டாவது, பௌதிக ரீதியான குணம் ஒன்று இருக்கிறது, அதை நம்ம எல்லாரும் ஒத்துக்கிடணும். ஒரு அடுப்பில் வந்து ஒரு இரும்பை நம்ம காய்ச்சணும்னு சொன்னால், சூடு ஏற்றணும்னு சொன்னால் பக்கத்தில் இருக்கிறது தான் சூடாகும். தள்ளி நீங்கள் கரண்டி அதை பிடிச்சிருந்தீங்கன்னு சொன்னால் சூடாகாது. இந்தியாவில இருந்து ஆயிரத்தி ஐநூறு மைலுக்கு ப பஞ்சாப்ல இருந்தோ டெல்லியில இருந்தோ தமிழ்நாடு இருக்குன்னு சொன்னால் அதனுடைய வீச்சும் வேகமும் இங்கே அந்த அளவுக்கு இருக்காது. ஒன்று. இரண்டாவது, இங்கிருந்து போவதற்கான அந்த ட்ரெயின் செலவு, பிரயாண செலவு, மற்ற விஷயங்கள் எல்லாமே வந்து நமக்கு வந்து அதிகப்படியான செலவு. சாதாரணமாக எளிதாக நடைபெற முடியாது. அதுவும் நாங்கள் வந்து ஒரு மாவட்டத்திலிருந்து நூறு பேர் நூற்றம்பது பேர் போகணும்னு சொன்னால் ஆயிரம் ரூபா ஆயிரம் ரூபா டிக்கெட்டு, ரெண்டாயிரம் ரூபா டிக்கெட்டுக்கு வந்து அது எல்லாரோடையும் நம்ம வந்து உண்டியல் வசூல் பண்ணி தான் எங்கள் தொழிலா விவசாய தொழிலாளர்கள் போவாங்க, விவசாயிகள் போவாங்க. அப்போது பக்கத்தில் போக போக பஞ்சாப்ல இருந்து ஹரியானால இருந்து அவங்களுக்கு கூப்பிடுற தூரம் இரநூறு மைல் நூற்றம்பது மைலுங்கும் போது அவங்க டிராக்டரில் ஏறி உட்காந்துட்டு குடும்பம் குடும்பமாக குடும்பம் குடும்பமாக வர்றாங்க. தமிழ்நாட்டில் இருந்து, கேரளாவில் இருந்து அல்லது ஆந்திராவில இருந்து அதிகமாக வர மாட்டாங்க. மகாராஷ்டிராவிலேருந்து நிறைய பேர் போனாங்க, ஏன்னா அதுக்கு இன்னும் பக்கமாக போயிட்டு. மத்திய பிரதேசத்துலேருந்து நிறைய பேர் போனாங்க, இன்னும் பக்கமாக போயிட்டு. எனவே இந்தியா முழுவதும் போராட்டம் நடந்தது. தமிழ் வடக்கே உள்ள முதல்ல என்ன சொன்னாங்க, பஞ்சாப்காரங்க மட்டும்தான் போராட்டம் நடத்துனாங்கன்னு சொன்னாங்க. மீறி வந்து ஹரியானாவில் நடந்தது, ஹரியானா மட்டும்தான் போராட்டம் நடத்துனாங்க. அப்புறம் இந்தியா முழுக்கமான ஒரு தேசம் தழுவிய போராட்டமாக மாறிவிட்டது. ஆனால் இப்பொழுது என்ன கேட்குறீங்க, அங்கே ஒரு லட்சம் பேர் வந்தாங்கன்னா இங்கே வந்து ஒரு ஐயாயிரம் பேர் தானே போனீங்க, ஏன் போகலை அல்லது நடக்கவே இல்லைன்னு கேட்குறீங்க. இந்த ஊடகங்கள் தமிழகத்தில் மற்ற பகுதிகளில் நடந்த போராட்டங்களை வெளிப்படுத்தவில்லை. இப்பொழுதும் கூட ஊடகங்கள் நிறைய விஷயங்களை இருட்டடிப்பு செய்கின்றன. இப்போ பாருங்க, அந்த செலவு கூட எம்எஸ்பிக்கான செலவு வந்து பத்து லட்சம் கோடின்னு சொல்றாங்க. அது அயோக்கியத்தனமான பொய். பத்து லட்சம் கோடி என்பது பத்து லட்சம் கோடி ஆறுவதற்கான வாய்ப்பே கிடையாது. வலதுசாரி பொருளாதாரவாசிகள் சொல்றாங்க, எல்லாம் மிகப்பெரிய அந்த ஊடகங்கள் சொல்றாங்க பத்து லட்சம் கோடி என்பது
ஓராண்டுக்கு சார் நீங்க கேட்கிற கோரிக்கை நிறைவேற்றுவதற்கு மத்திய அரசுக்கு தேவையான ஃபண்டு அவ்வளவு தேவைப்படுது சார்.
எவ்வளவு எவ்வளவு
நீங்க சொன்னீங்களே பத்து லட்சம் கோடின்ட்டு.
இல்லை, நீங்க அந்த நான் சொன்ன பத்து லட்சம் கோடி அதை நீங்க வந்து அது தேவைன்னு ஒத்துக்க ஏத்துக்கிடுறீங்களான்னு கேட்குறேன்.
இல்ல இவ்வளவு இவ்வளவு செலவு பண்ணி இது செய்துதான் ஆகணுமா?
ஆ சரி,
நான் அதை கேட்கிறேன். நாடுடைய நிலைமை எப்படி இருக்கு? எப்படி இருக்கு? உங்களுக்கு கோரிக்கை நியாயமானது தானா? குறைந்தபட்ச ஆதரவு விலைக்கு இதுன்ட்டு சில இதுக்கு கன்வின்ஸ் ஆகி வர்றப்ப நீங்க விடாப்பிடியா புடிச்சிட்டு இருக்கீங்க. இல்லை எங்களை மொத்தமே இதுன்ட்டு. நீங்க அறுபது வயசு ஆனா அவங்களுக்கு பென்ஷன் கொடுக்கணுன்றீங்க. எங்கேயுமே இல்லாத ஒரு வினோதம். ஏன்னா இது அதிக மக்கள் தொகை கொண்ட நாடு, இப்பதான் பொருளாதாரத்தில் வளர்ந்து வருது. அப்படி இருக்கிறப்ப உங்க கோரிக்கை நியாயமாக இருக்கா?
குறைந்தபட்ச ஆதரவு விலைனா என்ன? அரசாங்கம் ஆண்டுக்கு இருபத்தி மூணு பொருள்களுக்கு ஒவ்வொரு தடவையும் வந்து அறிவிச்சிட்டு இருக்கு குறைந்தபட்ச ஆதரவு விலை. அப்படின்னா என்ன அர்த்தம்? குறைந்தபட்ச ஆதரவு விலைனா இந்த விவசாயிகள், அதை விளைவிக்கிற விவசாயிகள் அவன் வாழ்வதற்கு இந்த அளவுக்காவது அவனுக்கு வருமானம் அந்த கிடைச்சால்தான் அவன் வாழ முடியும் என்பதை அரசாங்கம் அங்கீகரிக்கிறது. அதை நீங்கள் ஒத்துக்கிடணும். அரசாங்கம் அங்கீகரிச்சான் எம்எஸ்பி குறைந்தபட்ச ஆதரவு விலை இவர்களுக்கு நெல்லுக்கு ஆயிரத்தி எண்ணூறுரூவா கொடுக்கணும், கோதுமைக்கு இவ்வளோ ரூபா கொடுக்கணும்னு இரு கரும்புக்கு இவ்வளவு இருபத்தி மூணு பொருள்களுக்கு கொடுக்குறாங்க.
கரும்புக்கு ம் ம்
ஆனால் நான் குறைந்தபட்ச பொருள் ஆதரவு விலையை அறிவிப்பேன், ஆனால் அதை நடைமுறைப்படுத்த மாட்டேன்னு சொன்னால் என்னது, என்ன அர்த்தம்னு நான் கேட்குறேன். அப்போ நீ வந்து உன்னுடைய கொள்கை பிற பிரகாரம் நீ வந்து இவ்வளவு தூரம் இந்த பணம் வேணும், இருந்தால் தான் விவசாயி வாழுவான்னு சொன்னேன். ரெண்டாயிரத்தி பதினாலுல ஆட்சிக்கு modi வரும் பொழுது குஜராத்துக்கு, அதற்கு முன்னால் குஜராத் முதலமைச்சராக இருக்கும் பொழுது மன்மோகன் சிங்கிடம் க கடிதம் எழுதுறாரு, இந்திய விவசாயிகளுக்கு குறைந்தபட்ச ஆதரவு விலை வேண்டும், அதை சட்டப்பூர்வமாக்கணும்னு ஒரு கடிதம் எழுதுறாரு.
ரெண்டாயிரத்தி பதினாலு தேர்தலுக்கு முன்னால ஊர் ஊரா ஊர் ஊரா போய் ஐநூறு கூட்டங்களுக்கு மேல விவசாயிகளுக்கு குறைந்தபட்ச ஆதரவு விலை தருவேன் என்று சொன்னார். அதனாலதான் விவசாயிகள் அங்க ஆதரவு அளிச்சாங்க. அப்போ அதெல்லாம் சொன்னது பொய்யா? அதை அவர் மறுக்கட்டும். குறைந்தபட்ச ஆதரவு
இல்ல, நீங்க சொல்றது கரெக்டு தான். அப்ப வந்து மத்தியில அவர் ஆட்சியில இல்ல, எவ்வளவு நாட்டுக்கு வருமானம் வருது அப்படின்ட்டு அவருக்கு தெரியாது. அதனால தான் வெற்றி பெறுவதற்கு எடுத்து விட்டுருக்கலாம். இப்ப வந்து அவர் புரிஞ்சிட்டு இருப்பார், இதை நடைமுறைப்படுத்த முடியாத ஒரு இதுன்ட்டு. அதனால தானே அவர் பேக் ஃபயர் ஆயிருக்காரு.
அப்படின்னா குறைந்தபட்ச ஆதரவு விலை என்பதை அறிவிக்க கூடாது. நீங்க குறைந்தபட்ச ஆதரவு விலைன்னு அறிவிக்கிறீங்கன்னாலே இவ்வளவு இருந்தால்தான் விவசாயிகள் வாழ முடியும். ஒன்று. ரெண்டாவது நான் சொல்றேன், ஒரு தப்பான அபிப்பிராயத்தை எல்லா இடத்துலையும் சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க. நீங்களும் அதை அதை தான் நீங்க சொல்றீங்க. இந்த இருபத்தி மூணு பொருள்களுக்கு குறைந்தபட்ச ஆதரவு விலை என்று கேட்டா அந்த இருபத்தி மூணு பொருள்கள் முழுக்க வந்து விவசாயிகள் விளைவிக்கிறத முழுக்க வந்து அரசாங்கம் வாங்கி அந்த பத்து லட்சம் கோடி ரூபாய்க்கும் வாங்கி என்ன செய்ய போறாங்க? அதை போய் கடல்ல கொட்ட போறாங்களா? இல்லை. அவங்க என்ன, நாங்க என்ன சொல்றோம், என் எப்படி செலவாகும்? ஆயிரத்தி எண்ணூறு ரூபாய் வந்து குறைந்தபட்ச ஆதரவு விலை வந்து கொடுக்கணும்னு சொல்றாங்கன்னு வைங்க. ஒரு உதாரணத்துக்கு சொல்றேன், நெல்லுக்கு ஆயிரத்தி அறநூறு ரூபாய் தான் வந்து மார்க்கெட்ல விலை இருக்குன்னா இரநூறு ரூபா தான் நீ வந்து மிச்சம், அந்த டிஃபரன்ஸ் இரநூறு ரூபா தான் ஒரு விவசாயிக்கு கொடுக்கணும். அப்போ நீ வந்து அந்த டிஃபரன்ஸை தான் கொடுக்க போறிய ஒழிய நீ முழுக்க முழுக்க ஆயிரத்தி எழுநூறு ரூபாயும் கொடுக்கல. அப்ப எங்கிருந்து வந்து இந்த பத்து லட்சம் கோடி ரூபா வருது? அப்போ இந்த பணத்தையும் இந்த பணத்தையும் யாருக்கு கொடுக்கிற? இந்த நாட்டில் உள்ள அறுபது விழுக்காடு உள்ள மக்களுக்கு, கிராமப்புற மக்களுக்கு நீ கொடுக்கிற. ஆனா நீ வந்து எவ்வளவு தூரம் எத்தனை லட்சம் கோடி ரூபாயை வந்து அந்த பெரிய பெரிய முதலாளிகளுக்கு இருபத்தஞ்சு இருபத்தஞ்சு லட்சம் கோடி ரூபாயை வந்து நீ வந்து can writ of பண்ணியிருக்கிய, அது எந்த விதத்துல நியாயம்? அது யாருடைய பணம்? எங்களுடைய பணம் தானே, எங்களுடைய சாதாரண மக்களுடைய பணம் தானே.
அது ஒரு தடவை தான். ஆனா நீங்க கேட்கறதுக்கு ஆண்டுக்கு ஆண்டு பத்து லட்சம் ஒதுக்க வேண்டியது இருக்கா அரசாங்கம்?
பத்து லட்சம் கோடி தர இல்ல இல்ல பத்து லட்சம் கோடி என்பது பொய்.
கோடி.
நான் சொல்றேன், பத்து லட்சம் கோடி கிடையாது, ரெண்டு லட்சம் கோடி தான் செலவாகும். அந்த ரெண்டு லட்சம் கோடியும் எத்தனை லட்சம் கோடி மக்களுக்கு? ஒரு நூறு நூறு குடும்பங்களுக்கு நீங்கள் வந்து கிட்டத்தட்ட இருபத்தஞ்சு லட்சம் கோடி ரூபாயை நீங்க தள்ளுபடி பண்றதும், இந்தியாவில் உள்ள கோடிக்கணக்கான மக்களுக்கு ரெண்டு லட்சம் கோடியை நீங்க கொடுக்கறதும் எந்த எந்த வகையில வந்து அது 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 ரெண்டையும் சரி பண்றீங்க? அது மட்டும் இல்லாம இந்த கொரோனா பீரியடுல இந்த நாட்டினுடைய பணம் முழுக்க அம்பானி கையிலையும் அதானி கையிலையும் ஒதுங்கி இருக்க, எப்படி திடீர்னு அதானி நம்ம ஒரு உலகத்துல வந்து பதிமூணாவது இடத்துல ப இருபதாவது இடத்துல இருந்தாலும் இன்னைக்கு ஒன்னாவது இடத்துல ரெண்டாவது இடத்துல வர எப்படி முடிஞ்சுது? உலகத்துல விவசாயிகள் எல்லாம் ஒரு பக்கத்துல வந்து லட்சக்கணக்கில் செத்து கொண்டிருக்கும் பொழுது இந்தியாவில் உள்ள அந்த பெரிய வந்து கார்பரேட் முதலாளிகள் முழுவதும் எவ்வாறு வந்து மிகப்பெரிய பணக்காரர்கள் ஆகிறார்கள்? எப்படி சாத்தியமாகிறது?
சரி சரி, நீங்க சொல்ற குறைந்தபட்ச ஆதரவு விலை அமுல்படுத்தணும்னா இந்தியா வந்து டபிள்யூடிஓல இருந்து வெளியே வந்தாதான் அது சாத்தியமாகும். அது தெரியும்ல? அது உங்களுக்கு தெரியும்ல?
இல்லை, ஒரு செய்தி, இந்தியாவில் ஏழைகளுக்கெல்லாம் கொடுக்கக்கூடிய இந்த மானிய விலையில வந்து கொடுத்துக்கிட்டு இருக்காங்க தெரியுமா உங்களுக்கு? ரேஷன் அரிசி முதற்கொண்டு மானிய விலை, இந்த மானிய விலையவே கொடுக்கக்கூடாதுன்னு டபிள்யூடிஓ வந்து சொல்லுது தெரியுமா உங்களுக்கு? தெரியுமா? அப்போ டபிள்யூடிஓ சொல்லுவதை அனைத்தையும் வளரக்கூடிய நாடுகள் ஏற்றுக்கொள்ள முடியாது. உனக்கு வசதியாக கார்பரேட் முதலாளிகளுக்கு கொடுக்கணும், ஆனா இந்த மக்களுக்கு கொடுக்கக்கூடாதுன்னு சொல்லக்கூடிய இந்த விஷயங்களை நீ ஏற்றுக்கொள்கிறாய் என்றால் உனக்கு வசதிக்காக ஏற்றுக்கொள்கிறாய். அமெரிக்காவை முதற்கொண்டு இன்றைக்கு விவசாயிகளுக்கு மானியம் கொடுக்கிறார்கள், அது தெரியுமா உங்களுக்கு?
ஆமா
மேற்கத்திய நாடுகள் முழுக்க விவசாயிகளுக்கு மானியம் கொடுக்குறாங்க.
ஆமா ஆமா.
ஆனா இந்தியாவில கொடுத்தா மட்டும் இந்த டபிள்யூடிஓக்கு என்ன? அப்ப இந்த டபிள்யூடிஓனுடைய அந்த திட்டமே வளரக்கூடிய நாடுகளுக்கு எதிராக இருக்கிறது. இப்ப மோடியோ அல்லது அதற்கு முன்னால் உள்ள இந்த அரசாங்கங்களோ என்ன செய்யறாங்க, அதாவது ஏழை விவசாயிகளுக்கு உன்னுடைய ஓட்டு வாங்குறதுக்காக ரேஷன் அரிசி இவ கொடுக்கணுங்கிறதுக்காகவும் மானியம் கொடுக்கறதுக்காகவும் ஒரு குறைந்தபட்சமா பணத்தை கொடுக்குறாங்க. அவன் அதையும் கொடுக்க கூடாதுங்கிறான், அதையும் கொடுக்க கூடாதுங்கிறான். அதை மீறி நீ கொடுக்குற, அவனோட போராடுற. ஏன் நீ ஒரு போராட்டத்துக்கு ரெண்டு போராட்டம் பண்ணு, வெளியே வா. இல்லாட்டா எத்தனை வளரக்கூடிய நாடுகள் வந்து வெளியே வருவதற்கு தயாராக இருக்கின்றன. தலைமை தாங்கு. அம்பானிக்கா அதானிக்கா செய்றியா நீ?
இல்ல நீங்க இல்ல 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 நீங்க இருங்க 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 நீங்க முழுவதும் பணக்கார விவசாயிகளுக்கு தான் செஞ்சுட்டு இருக்கீங்க.
உன்னுடைய ஒரு செய்தி ஆஸ்
உங்க போராட்டத்தில் சிறு குறு விவசாயிகள் கலந்துகிட்டு இருக்காங்களா?
உங்களுக்கு தெரியுமா, இந்திய நாட்டில் உள்ள விவசாயிகளினுடைய எண்ணிக்கை எழு எழுபத்தஞ்சுல இருந்து எண்பது விவசாயிகள் வந்து சிறு குறு விவசாயிகள்ங்கிற கணக்கு உங்களுக்கு தெரியுமா?
ஆமா.
தெரியுமா?
ஆனா ஆனா நீங்க வந்து பெரும் விவசாயிகளுக்கு தானே போராட்டம் நடத்துறீங்க.
யார் சொன்னா உங்களுக்கு?
இல்ல நீங்க வந்து மத்திய அரசு அதானி அம்பானிக்கு கொடுக்குற மாதிரி நீங்க வந்து பெரும் விவசாயிகளுக்கு தானே நீங்க இது இது பண்றீங்க.
நாங்க பெரு விவசாயிகளுக்கு போராட்டம் நடத்துகிறோமா அல்லது வந்து சிறு விவசாயிகளுக்கு போராட்டம் நடத்துகிறோமா என்பது எங்களுடைய கோரிக்கைகள் பட்டியலை நீங்கள் பார்த்து முடிவு பண்ணணும். என்னத்தை கேட்கிறோம்? பத்து டிராக்டருக்கு பதினோராவது டிராக்டர் கேட்கமா, அல்லது ஒரு ஒரு லட்சம் கோடி கடனுக்கு ரெண்டு லட்சம் கோடி கேட்கிறோமா? நாங்கள் கேட்பது நான் இந்த விவசாயிகள் கிராமத்தில் விளைவு விளைநிலத்தில் விளைக்க விளைவிக்கக்கூடிய பொருள்களுக்கு ஒன்றரை மடங்கு அவன் எவ்வளவு செலவாகுதோ அதுக்கு ஐம்பது சதவீதம் கூட விலை வச்சு தானே கேட்குறோம். இது ரெண்டு ஏக்கர் உள்ளவனுக்கும் அதுதான் கிடைக்கும், அஞ்சு ஏக்கர் உள்ளவனுக்கும் அதுதான் கிடைக்கும், ஐம்பது ஏக்கர் வச்சிருக்கவனுக்கும் அதுதான் கிடைக்கும். எப்படி பணக்காரருக்கு உள்ள கோரிக்கைன்னு சொல்றீங்க? விவசாயிகளுக்கு பென்ஷன் வேணும்னு கேட்டிருக்கிறோம். வந்து அறுபது வயசுக்கு அப்புறம் வந்து அந்த பென்ஷன் வந்து எந்த அடிப்படையில் அது யாருக்கான அந்த கோரிக்கைன்னு நீங்க சொல்றீங்க? அதுபோல வந்து இன்றைக்கு மின்சார அதாவது திருத்த சட்டம் ரெண்டாயிரத்தி இருபது அதை வந்து நாங்கள் ஒரு முக்கியமான கோரிக்கையாக வைத்திருக்கிறோம். அது எது எப்படி வந்து வச்சிருக்கிறோம்? இந்திய நாட்டில் உள்ள எல்லா ஏழை எளிய மக்களுக்கும் வந்து இவங்க பெரிய பெரிய கம்பெனி கையில வந்து மின்சாரத்தை கொடுக்கக்கூடாது என்பதை எதிர்த்து தான் நாங்கள் வச்சிருக்கிறோம். ஏன்னா இந்த நாட்டில் உள்ள மின்சார கம்பெனி என்பது, மின்சார நிறுவனம் என்பது இந்த நாட்டில் உள்ள மக்களால் ஏற்படுத்தப்பட்டது. எப்படி தொலைத்தொடர்பு ஏற்படுத்தப்பட்டதோ, ரயில்வே ஏற்படுத்தப்பட்டதோ, அதை போய் கோடிக்கணக்கான அளவில் உள்ள அந்த கம்பிகளையும் ஒயர்களையும் வந்து அதானிக்கு அப்படி மொத்தமாக தூக்கி கொடுக்கல, இதை எதிர்க்கிறோம். எனவே நாங்கள் எதிர்ப்பது எங்களுடைய கோரிக்கை பட்டியலை பார்த்து விட்டு சொல்லுங்கள். நாங்கள் கார்பரேட்டுகளுக்கு ஆதரவாக அல்லது பெரும் பணக்கார விவசாயிகளுக்கு ஆதரவாக இருக்கிறோமா அல்லது அனைத்து விவசாயிகளுக்கு ஆதரவாக இருக்கிறோமா என்று
சார், அனைத்து விவசாயிகளுக்கு ஆதரவாக இருந்த ஏன் சிறு குறு விவசாயிகள் போராட்டத்தில் கலந்துக்கல?
யார் சொன்னது?
இல்ல கலந்துக்கல.
யார்?
ஏ இப்ப போராட்டத்தில் இதுக்கு முன்ன இருபது இருபத்தி ஒன்று நடந்த போராட்டத்தும் சரி இப்போதும் சரி வருகின்ற விவசாயிகள் எந்த காரில் மோர் தென் பத்துல இருந்து பதினஞ்சு லட்சம் விலை மதிப்புள்ள கார்ல வர்றாங்க. அது எப்படி
உங்க கண்ணில் எது தெரிகிறதோ அதைத்தான் பேசி கொண்டிருக்கிறீங்க. ஒரு டிராக்டர்ல ஒரு நீங்க பாத்தீங்கன்னா ஒரு டிராக்டர், டிராக்டருக்கு பின்னால் அந்த ட்ராலி, ட்ராலியில பதினஞ்சு இருபது பேர் வராங்கன்னு சொன்னா ஒரு குடும்பத்துக்கு அந்த டிராக்டர் இருக்கும், இருபது பேர் வந்து அந்த அந்த டிராக்டர்ல வந்துகிட்டு இருப்பாங்க. அந்த டெல்லி சாலைகள்ல நீங்க போய் பாருன்னா அந்த டிராக்டர்கள் நின்றுருக்க ட்ராலி, அந்த டிராக்டர் ஓனர்கள் அந்த அந்த அது மேல இருப்ப பரதா போட்டு இருப்பாங்க. ஏழை விவசாயிகள்லாம் அதுக்கு கீழே பரதா போட்டு இருப்பாங்க. அவர்களுக்கு சாப்பாடு கொடுத்தது எல்லாமே வந்து பஞ்சாப்ல உள்ள அந்த எல்லா விவசாய கிராமம் கிராமமாக முடிவெடுத்து மகா பஞ்சாயத்துகளை கூட்டி அங்க வந்து அனுப்புறாங்க.
பெரும் விவசாயிகள்
ஆண்களும் பெண்களும் கலந்து கொண்டு இருக்கிறார்கள். அதாவது பொத்தாம் பொதுல பெரு விவசாயி பெரு விவசாயி அப்படின்னு சொன்னா நீ உங்க கணக்குப்படி பாத்தீங்கன்னா பெரு விவசாயியோட எண்ணிக்கை எவ்வளவு? அவ்வளவு பெரு விவசாயி இருந்ததுன்னா இந்த நாடு எவ்வளவோ சுவீட்சமாயிருமே. என் இந்தியாவிலையும் சரி, எந்த மாநிலத்திலையும் சரி,
நாங்க கலந்து கொள்ளுள்ள விவசாயிகள் சொல்ற அனைத்துமே பெரும் விவசாயிகள் இருக்காங்க.
அனைத்துமேன்னா வந்து
அவங்க வருகின்ற வாகனத்துல பார்த்தா அப்படி தெரியுது.
ஐயா நீங்க வந்து வாகனம் தான் உங்க கண்ணுக்கு தெரியுமே ஒழிய மோட்டார் சைக்கிள்ல வந்திருக்கவன உங்க கண்ணுக்கு தெரியாது, பக்கத்துல இருந்து வந்திருக்கவன கண்ணு தெரியாது, ஓடி அடி வாங்குறவன உங்க கண்ணுக்கு தெரியாது, டிராக்டர்ல உட்கார்ந்துருக்கவன் மட்டும்தான் உங்களுக்கு தெரியுமா? நான் இன்றைக்கு கார்ல வந்திருக்கேன், என்னுடைய பையன் கார்ல வந்துகிட்டு இருக்கிறேன், கார்ல வந்து ஒரு கூட்டத்துக்கு வந்து இறங்குறேன்னு சொன்னா நான் காரில் வருகிறேன் அப்படியா? என் கார்ல நாலு பேரை ஏத்திட்டு வருவேன். எனவே பெரு விவசாயிகளுடைய எண்ணிக்கை அல்ல தீர்மானம் பண்றது, அந்த டிராக்டர்கள் எண்ணிக்கை அல்ல, அந்த லட்சக்கணக்கான விவசாயிகளை பாருங்க.
சரி, நீங்க வந்து இந்த எம் எஸ் சுவாமிநாதன் விவசாய விளைபொருட்களுக்கு குறைந்தபட்ச ஆதரவு விலை நிர்ணயிக்கிட்டு காங்கிரஸ் மன்மோகன் பிரிலேயே அதை கொண்டு வந்தார், அது அறிக்கை சப்மிட். ஆனா அதை நடைமுறைப்படுத்துன்ட்டு அப்பயே நீங்க போராடல, இப்ப வந்து போராட வேண்டியதுல
அது எப்போ வந்து அந்த அறிக்கை கொடுத்தது? ரெண்டாயிரத்தி நாலுல ரெண்டாயிரத்தி நாலு அது கொடுத்தது. பத்து வருஷத்துக்குள்ள திரும்ப ரெண்டு தடவை தான் வந்து எனக்கு தேர்தல் வந்திருக்கு. நாங்க கேட்டிருக்கிறோம் அந்த கோரிக்கைகளை. இவரு ஐநூறு இல்ல சொல்றேன்,
இல்ல. இருங்க இருங்க, அப்ப இவ்வளவு பெரிய போராட்டம் எதுவும் நடத்தலையே, நீங்க ஏன் இதுன்ட்டு?
எப்படி எப்படி நடக்கும் ஐயா? எப்படி நீங்க ஒரு விஷயம் பேக்குறீங்க? ஒரு கோரிக்கை வச்சிருக்கோம்னா கோரிக்கை வச்ச உடனே போராட்டம் நடக்காது. எந்த கோரிக்கை வச்சாலும் ஸ்டெர்லைட் போராட்டம் எத்தனை எவ்வளவு காலம் கழிச்சு நடந்தது? ஸ்டெர்லைட் போராட்டம், காவிரி போராட்டம் எவ்வளவு நாள் கழிச்சு நடந்தது? நோட்டீஸ் கொடுத்து திரும்ப திரும்ப வீடுகளுக்கு போய் கன்வின்ஸ் பண்ணதுக்கு அப்புறம் தான் ஒரு போராட்டம் நடக்கும். போராட்டம் நடத்துறது சாதாரண விஷயம் இல்லை. பத்து ஆண்டுகள் காங்கிரஸுக்கு எதிராக போராடி இருக்கிறோம். அப்படி கொடுக்காததுனால தான் அவர்கள் தூக்கி எறியப்பட்டிருக்கிறார்கள். நான் ஐநூறு கூட்டங்களுக்கு மேல வந்து நான் தாரேன் அப்படின்னு இந்த ஆள் சொன்னதுனால தான் அவருக்கு ஓட்டு போட்டாங்க, தூக்கி எறிஞ்சிட்டாங்க. அதை பத்தி பேசாதீங்க. நீ தவறு செய்ததினால், காங்கிரஸ் தவறு செய்ததினால் தூக்கி எறியப்பட்டது. அதை பற்றி பேசக்கூடாது இப்போ. ஏன்னா நீ அதை செய்ய மாட்டேன், நான் எம்எஸ்பி கொடுப்பேன் என்று நீ சொல்லி சொல்லி வந்திருக்கிறாய். அதை பற்றி பேசுங்க, பழைய பதை பற்றியே பேசாதீங்க. நீ வந்த நோக்கம் என்ன, நீ வந்த காரணம் என்ன, நீ உன்னுடைய வாக்குறுதி என்ன, அதை சொல்லுங்க.
சார், இறுதியா நான் கேட்கிறேன், நீங்க கேட்கிற கோரிக்கையை மத்திய அரசு நிறைவேற்றாவிட்டால் இந்த போராட்டம் பாராளுமன்ற தேர்தலுக்கு பிறகும் தொடருமா?
இந்த போராட்டம் எம்எஸ்பி கொடுக்கவில்லை என்று சொன்னால் தொடர்ந்து நடைபெறும்.
சரி சார், ஜெம் டிவிக்காக உங்க பொன்னான நேரத்தை ஒதுக்கி மிக்க நன்றி சார்.
நன்றி, நன்றி.